வணக்கம் மக்களே இன்னைக்கு உதயம் ஜாப்ஸ்ல சிறப்பான வேலைவாய்ப்பு பார்க்க போறோம் திருப்பூரில் டெய்லர் வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவை டெய்லர் வேலை தெரிந்த ஆண்கள் பெண்கள் அல்லது குடும்பமாகவும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் சிங்கர் பேட்லாக் மற்றும் பவர் டேபிள் என உங்களுக்கு எந்த வேலை தெரிகிறதோ அதற்கு தகுந்த சம்பளம் வழங்கப்படும் பீஸ் ரேடில் வேலை செய்தால் வாரச் சம்பளமும் ஷிஃப்ட் கணக்கில் வேலை செய்தால் மாதச் சம்பளமும் கிடைக்கும் இந்த வேலைக்கு இலவசமாக தங்கும் வசதி வழங்கப்படும் மேலும் ஆண்கள் பெண்கள் என தனித்தனி பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி உண்டு குடும்பத்தோடு வேலைக்கு வருபவர்களுக்கு ஃபேமிலி ரூம் வழங்கப்படும் உணவுக்கு கேன்டீன் வசதி ஏற்பாடு செய்து தரப்படும் இலவசமாக கிடையாது குறைந்தது ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடமாவது வேலை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க விண்ணப்பிக்க எங்க வரணும்னு கேக்குறீங்களா உதயம் ஜாப்ஸ் ஆபீஸ்க்கு நேரில வந்து அப்ளை பண்ணனும் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கினீங்கன்னா நடந்து வரக்கூடிய தூரம்தான் ஆஃபீஸ் இருக்கு ஆபீஸ் வரும்போது உங்க ஆதார் கார்டு வீட்டு காண்டாக்ட் நம்பர் லக்கேஜ் கொண்டு வந்துடுங்க வரும்போதே உடனடியாக ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி வந்துடுங்க ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உடனடியாக ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த வேலை பெருமனன்ட் வேலைங்க ஆனால் டெம்பரரியா வேலை வேணும் என்றா குறைஞ்சது வந்து ஆறு இருந்து ஒரு வருடமாவது வேலை செய்யணும் இதே ஆஃபீஸில் வேற வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் எல்லாமே பெருமனன்ட் வேலைகள் அதனால நீங்களும் உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வாய்ப்பை தவற விடாம அப்ளை பண்ணுங்க மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே